திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது. இப்பொழுது எதிர்க்கட்சிகள் அதிமுகவாக இருக்கிறது. அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கு போவதற்கும் அவர்கள் பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து தான் தேர்தலை சந்திக்க வருவார்கள். அவர்களும் போராடுவார்கள், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முயற்சி எடுப்பார்கள். நான் சொன்னது போல திராவிட கட்சிகள் தான் ஆட்சி அதிகாரத்திற்கு போகும். வேறொரு கட்சிகளோ அல்லது பாரதிய ஜனதாவோ மற்ற கட்சிகளை சார்ந்தவர்களோ ஒரு கூட்டணிகளை அமைத்து, ஏற்கனவே பல பேர் பல கூட்டணிகளில் அமைத்து போராடி கொண்டு போராடி இருக்கிறார்கள், தேர்தல் வந்திருக்கிறார்கள். ஆனால் டெபாசிட் கூட வாங்காத நிலைமைக்கு போயிருக்கிறார்கள். ஆனால் இப்போ எதிர்க்கட்சியாக இருக்கிறவர்கள் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு அவர்கள் பல்வேறு சூழ்நிலையிலே கூட்டணிகளை பெரிய அளவில் உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் எப்படியாவது தமிழகத்தை பிடிக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து தமிழக மக்களுக்காகவே வந்து பயணிக்கிற மற்ற கட்சிகளை காட்டிலும் தமிழர்களுக்கு விரோதமாகவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சிக்கு மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள்? சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், தமிழ் இனத்திற்கு எதிராக இருக்கிறார்கள், தமிழ் மொழிக்கு எதிராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு தமிழகத்தை பிடிப்போம் என்பது சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நினைப்பது நிச்சயமாய் அது நடைமுறைக்கு உதவாது என்பது நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.